7 மணிக்கு பொங்க வைக்க போலான்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. கேஸ் தீந்ததே தெரியாம அரை மணி நேரம் அடுப்புல சமைச்சிட்டு இருக்காங்க. சரி உடனே கேஸை மாத்திடலான்னு சொல்லிட்டு அம்மாவும் நானும் கேஸை மாத்திட்டோம். நோம்பி நாள் அதுவுமா ஆசாசியா கறி எடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த அவரைக்காயை உட்காந்து வணக்கிட்டு இருக்காங்க.
சமைச்சு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காருவாங்கன்னு பார்த்தா அந்த பிம்பிள்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டுமா, இந்தாம்மா இதை யூஸ் பண்ணுன்னு நான் கொடுத்துட்டேன்.
இது வந்து டேம்டாகோட 2% சாலிசிலிக் ஆசிடோட ஃபேஸ் வாஷ் தான். எப்படி ஒர்க் ஆகுங்கிறத இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது நம்ம ஸ்கின்ல இருக்கிற இம்பியூரிட்டிஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துரும். அம்மாவை போய் சட்டு புட்டுன்னு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வர சொல்லிட்டேன். Stress, diet, pregnancy, hormonal imbalance இந்த மாதிரி நிறைய ரீசனுக்காக ஆக்னே வரும். ஃபேஸ் வாஷ் அதுக்கெல்லாம் ஒரு நல்ல சொல்யூஷனா இருந்துச்சு. Acne, pimple, open pores, oil skin இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல கேம் சேஞ்சரா இருக்கும். அம்மாவுக்கு செம ஹாப்பி.
பிம்பிள்ஸை உடைக்கிறதோ இல்லை டிஐ பண்றதோ விட இந்த ஃபேஸ் வாஷ் நல்ல ஒரு ரிசல்ட் தருது. இந்த ப்ராடக்ட் நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா பர்பிள் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
ஒரு வழியா எல்லாருமே தயாராகி கோயிலுக்கு போயாச்சு. கோயில்ல கொஞ்சம் கொஞ்சம் கூட்டமா பயங்கர கூட்டங்க. எங்க ஊர் கண்ணூர் மாரியம்மன் கோயில் காலையில எவ்வளவுக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கோ அதை விட 10 மடங்கு அதிகமா நைட்ல தான் கூட்டம் இருக்கும். அதனாலேயே நைட்டு தூரியெல்லாம் பார்க்க வந்திருக்கோம். நாங்க தூரியெல்லாம் ஆட மாட்டோம், ஆனாலுமே வேடிக்கை பார்க்கறதுலயே ஒரு தனி சந்தோஷம் தான். நீங்களாம் தூரி ஆடுவீங்களா இல்லைன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.